குறிப்பாக அடுத்த வருகின்ற மார்ச்ல டக்ளஸ் தேவானந்தா, கருணா போன்றவர்களுக்கு எதிரான பயண தடை கொண்டு வரப்படலாம். இதுகளுக்காக அரசாங்கம் நீங்கள் குறிப்பிட்டது போல சில காரியங்களை நான் செய்கிறேன் என்று காட்ட வேண்டிய ஒரு தேவையும் இருக்கலாம்.
அரசாங்கத்துக்கு ஒரு சுச்சுவேஷன் இப்ப இருக்கு என்னன்னு சொன்னா, இப்பதான் பேணியோட திருப்பி போய் நம்ம கடன் வாங்க.
ம், ம்.
அரசியல் நெருக்கடி பயங்கரம்.
இது நீங்க நினைக்கிறீங்களா இபிஆர்எல்எஃப், டெலோ, புளொட் போன்ற அமைப்புகளுடைய அரசியல் எதிர்காலம் இதோட ஒரு முடிவுக்கு வருகிறது?
அரசியல்வாதியில அங்கால போனாக்கள் இப்படி கொலைகள் கிளைகளுக்கு போய் சேர்ந்தாக்கள் இப்ப அப்புறப்படுத்த கொண்டு வர்றாரு. அதே வேளையில அதுல இருந்தவர்கள் கொஞ்சம் பேர் இந்தியால தாங்கி வந்து புதிய இந்திய அணியில சேர்ந்து டிஎன்ஏன்னு சொல்லி, ஆனா புலியின் துவக்க வச்சேன்னு இப்ப செல்வம் கஷ்டப்பட்டு இருக்கிறேன்.
தேவானந்தாவுக்கு அரசியல் எதிர்காலம் இருக்கு இதுக்கு பிறகு
இல்ல, அவருக்கு என்னென்று இருக்க முடியும்?
அனைவருக்கும் வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு முதல் தேசம் சஞ்சிகையாக வெளிவந்து ரெண்டாயிரத்தி ஏழு முதல் Thesamnet ஆக இணையதள ஊடகமாக வெளிவந்து அதற்கு பிற்பாடு அண்மைய காலங்களில் thesamtherai, Thesamtube ஆக வெளிவந்து எங்களுடைய காணொளிகள், ஊடக செய்திகளை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இனி வரும் காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் தேசம் குரல் என்ற சமூக வலைத்தளம் ஊடாக, யூடியூப் ஊடாக எங்களுடைய நேர்காணல்களை, செய்திகளை நீங்கள் காணலாம். நீங்கள் இதுவரை வழங்கி வந்த ஒத்துழைப்பை தொடர்ந்து வழங்க வேண்டும் என்று கூறி புதிய எங்களுடைய தேசம் குரல் தளத்தில் உங்களை இணைத்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.